நேற்று சமூக வலைதளம் முழுவதும் அண்ணாமலை கலந்து கொண்ட அயன்மேன் ஈவெண்ட் வீடியோக்கள் தான் வைரலாகி இருந்தன. சைக்கிளிங், ஸ்விம்மிங், ரன்னிங் என மூன்று விதமாக ஒருவர் குறிப்பிட்ட நேரத்தில் கடக்க வேண்டும். மிகவும் பயிற்சி எடுப்பவர்கள் மட்டுமே இதில் சாதிக்க முடியும். இந்த நிலையில் அண்ணாமலை மற்றும் tejaswisurya இருவரும் நேற்று வெற்றிகரமாக தங்களது போட்டியை நிறைவு செய்தார்கள். இதுகுறித்து அண்ணாமலை தனது சமூக வலைதள பக்கங்களில் உருக்கமாக பதிவு செய்ததுடன் பிரதமர் மோடி கொண்டு வந்த ஃபிட் இந்தியா திட்டம் எவ்வாறு உத்வேகம் கொடுத்தது எனவும் பதிவு செய்தார். இந்த சூழலில்தான் பிரதமர் மோடி அண்ணாமலை மற்றும் tejaswisurya இருவரையும் வாழ்த்தினார். அதில் குறிப்பாக கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் செவன்டி பாயிண்ட் த்ரீ போன்ற நிகழ்வுகளில் இளைஞர்கள் அதிக அளவில் பங்கேற்பார்கள் என்பதை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இத்தகைய நிகழ்வுகள் ஃபிட் இந்தியா இயக்கத்திற்கு பெரும் ஆதாரமாகின்றன. இதில் பங்கேற்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். குறிப்பாக நமது இளம் கட்சி தோழர்களான அண்ணாமலை மற்றும் tejaswisurya ஆகியோர் அயன்மேன் ட்ரையத்லான் போட்டியை வெற்றிகரமாக நிறைவு செய்திருப்பது பெருமிதம் தருகிறது என குறிப்பிட்டிருக்கிறார். சரியாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் அண்ணாமலை பிரதமர் மோடியுடன் ஒரே காரில் பயணம் செய்தார். அப்போது பிரதமர் மோடி அண்ணாமலையிடம் தொடர்ந்து அரசியலில் பங்கெடுக்க உடல் நலம் மிகவும் முக்கியம், எனவே உடல் நலனில் கண்டிப்பாக அக்கறை செலுத்த வேண்டும் என சில அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அதன்படி அண்ணாமலை ஃபிட் இந்தியா இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதோடு இந்த ஆண்டு நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வேண்டும் என முடிவு செய்து அதனை நிகழ்த்தியும் காட்டியிருக்கிறார். அண்ணாமலை மற்றும் தேஜஸ்வி இருவரையும் மொபைல் போனில் தொடர்பு கொண்டு பிரதமர் மோடி வாழ்த்தியதும் விரைவில் டெல்லியில் சந்திக்க அனுமதி கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நிஜத்தில் உண்மையான அயன்மேனாக நிரூபித்த அனைவரையும் ஒட்டுமொத்த இந்தியாவும் வாழ்த்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.